நத்தம் அருகே லீ மலையூர் மலை கிராமத்திற்கு குதிரை மூலமாக வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் பாதுகாப்பு பெட்டிகள் கொண்டு செல்லப்பட்டது. வியாழக்கிழமை மதியம் 12 மணி பாராளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு 19ஆம் தேதி நாளை நடைபெற உள்ளதையொட்டி திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி நத்தம் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட லீமலையூர் கிராமத்திற்கு வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லப்பட்டது. அலங்காநல்லூர் செல்லும் சாலையில் உள்ள மலை அடிவார பகுதியான எல்லைப்பாறைப்பட்டியில் இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் லிங்கவாடி ஊராட்சியை சேர்ந்த மலை கிராமமான லிங்கவாடி மலையூர் உள்ளது. இங்கு 237 ஆண் வாக்காளர்கள், 249 பெண் வாக்காளர்கள் என மொத்தம் 486 பேர் உள்ளனர். இவர்களுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் பாதுகாப்பு பெட்டி, எழுதுபொருட்கள் போன்றவை மண்டல அலுவலர் கணேஷ் தலைமையில் வாக்குச்சாவடி அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினர் பாதுகாப்புடன் அடிவார பகுதியிலிருந்து குதிரையை பொருட்களை ஏற்றி வாக்குச்சாவடி மையத்திற்கு நடந்து எடுத்துச் சென்றனர்.